இந்த உடம்பின் கண்ணதாக உள்ளது ஆறு சுவை, நமக்கெல்லாம் தெரியும். உவப்பு, புளிப்பு, கார்ப்பு, கைப்பு, தித்திப்பு, தோற்பு, இந்த ஆறு சுவை. அதான் சொல்ற மெய் ஆறு சுவையும் ஏழு இசையும் சரிகம பதனி சப்தஸ்வரங்கள். அது மூலம் தான் நம்ம ஒரு பாடங்களை நம்ம அதை முறையாக பயின்று பாடிக்கொள்வது. ஏழு இசையும் என் குணங்களும் குணவகைகள். இது விரும்பும் நால் வேதங்களும் நான்கு வேதங்களும். இதெல்லாம் உலகத்தில் நம்ம பெருசா கருதப்படுகின்றது. அதான் பட்டியலிட்டார். சுருக்கமா சொன்னது மூணா பிரிச்சிடலாம். சுவை, இசை, வேதம். இந்த மூன்றால இறைவனை அறிய முடியாது அப்படின்ட்டு. அதான் முதல் சொன்ன சித்தாந்தம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும். எப்படின்னா முக்கியம்தான். நம்ம இப்ப இசையில பாடுறோம் பாடுறோம், ஆனா இறைவனை தரிசிக்க முடியுமா? இந்த உலகத்துல சுவை ஆறு சுவை, ஆறு சுவை உண்பதனால அதான் உலகியல் போகும்னு சொல்றோம் இல்லைங்களா? அதன் மூலம் இறைவனை தரிசிக்க முடியுமா? முடியாது. இசையால தரிசிக்க முடியுமா? முடியாது. வேதத்தாலையும் முடியாது. நான்கு வேதங்கள் ஐ வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே அப்படின்னார் மாணிக்க வாசகர். வேதத்தாலையும் இறைவனை காட்ட முடியாது. அதனால இவற்றால் அறிய ஒண்ணாதவன் அப்படின்றார். அப்ப இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னா இல்ல, இறைவனை அடைவதற்கான வழியை சொல்வது, வழி மார்க்கத்தை சொல்வது, இது நமக்கு வேணும் தான். ஆனா அதுவே இறைவனை காட்டாது. ஒரு அவினா அவினாசி வழின்னு போட்டிருக்கோம், அந்த போர்டு போய் அவினாசியில போய் அவினாசியை போய் காட்டுமா? காட்டாது. அவினாசி போற வழி இதுன்னு சொல்லுது, அவ்வளவுதான். இப்ப வேதங்களும் இசையும் சுவைகளும் உலகியல்லாம் நமக்கு என்ன பண்ணுது? இந்த உலகியல் என்னன்னா, இது சொன்ன இசை, வேதம், சுவை, இதெல்லாம் எதானது? மாயா காரிய பொருள்கள். சைவ சித்தாந்தம் சொல்லும் இல்ல மாயா காரியங்கள், மாயையிலிருந்து வந்ததுதான் இதெல்லாம். அது இறைவனை கண்டிப்பாக காட்டாது.